அடித்தளமே போடாம ஒரு கோயில கட்ட முடியுமா அப்படி கட்டின கோயில ஆயிரம் வருஷங்களை தாண்டியும் நிலச்சி நிக்க வைக்க முடியுமா இப்படிப்பட்ட ஒரு அசாத்தியமான வேலையை சாத்தியப்படுத்திருக்காங்க நம்மளுடைய சோழர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இப்ப நம்ம திருக்கோயில் பக்கத்துல ஊர்ல இருக்கும் இந்த ஊர்ல ஒரு பெரிய மலை இருக்கு அந்த மலைக்கு மேல ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோயில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கட்டிருக்காங்க நம்மளுடைய சோழர்கள் இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா இந்த கோயில கட்டுறதுக்கு சோழர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எந்த விதமான அடித்தளத்தையும் இந்த மலை மீது போடல ஏன்னா நம்ம பாறை மீது மணல் போல ஒரு பள்ளத்தை தோண்டி அடித்தளத்தை போட முடியாது ஆனா அடித்தளமே போடாம ஒரு கோயில கட்டி ஆயிரம் ஆண்டுகளை கடந்து இன்னைக்கும் நிலைச்சி நிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க நம்மளுடைய சோழர்கள் இதுதாங்க நம்ம சோழருடைய வியக்கம் வைக்கிற ஒரு கட்டிடக்கலை அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல நூத்தி அறுபது அடி உயரத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான ராஜகோபுரமும் இருக்குங்க அது மட்டும் இல்லாம திருவண்ணா சம்பந்தர் இங்க இருந்து திருவண்ணாமலையை பார்த்து தேவாலய பதிகம் இருக்காரு இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த ஒரு கோயில் திருக்கோயூர் பக்கத்துல அரகண்ட நல்லூர் அப்படின்ற ஒரு ஊர்ல இருக்கு இந்த கோயில ஒப்பிலாமணீஸ்வரர் சிவன் கோயில்